நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்பளத்தை போட்டு இப்படி சாப்பிட்டா ஜோராக இருக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை. நல்ல ஜெரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் துவையல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பெரிய பெரிய கத்திரிக்காயெலாம் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ இந்த சீசனில். அதுவும் இந்த வின்டர் சீசனில் இந்த மாதிரி துவையெல்லாம் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், சீக்கிரமும் ஜீரணமாகும். துவையல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், கத்திரிக்காய் 2 வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நல்லெண்ணெய் போட்டு தடவி வச்சுருக்கேன். அதில் லைட்டாக தடவிண்டா போகிறோம், ரொம்பெல்லாம் தேவையில்லை. லைட்டாக நல்லெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இங்கே என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, நெல்லிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி, அப்புறம் புளி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, வெல்லம். இதெல்லாமும் இந்த வதக்கரில் போட்டு வதக்கிக்க போகிறோம். அதுக்கப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு இந்த இதை இதெல்லாம் வந்து எண்ணெயில் லைட்டாக ஒரு பொன்முருவலாக வறுத்துக்கிறதுக்கு மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், பெருங்காயம், 1/4 ஸ்பூன் ஜீரா, 1/4 ஸ்பூன் மிளகு, உளுத்தம்பருப்பு ஒரு சின்ன பால் கரண்டி எடுத்திருக்கேன். தாளிதம் பண்ணுறதுக்கு துளி போகிற கடுகு எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து நல்லா மண் இல்லாமல் அலசி நல்லா வடிய வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த தொகையில் அரைக்கிறதுல இதையும் அந்த வதக்கிற போது கடைசியாக வந்து இதையும் ஒரு பரட்டு பரட்டிட்டு அரைச்சிக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொகையில் இந்த நெல்லிக்காவும் இந்த பச்சை மிளகா இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சேரும்போது இந்த புளியை வச்சு அரைக்கும் போது இஞ்சி இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் நல்ல கூடுதல் சுவையாக இருக்கும், சீக்கிரம் டைஜஷன் ஆகும் இதெல்லாம் இந்த சீசனில், வின்டர் சீசனில். அதனால் நிறைய துவையெல்லாம் பண்ணி சாப்பிட்டா நல்லது. கத்திரிக்காவை நல்லா சுட்டுக்கலாம். சுட்டுட்டு காமிக்கிறேன். இது மாதிரி சுட்டு எடுத்துன்ட்டேன் கத்திரிக்காவை. இன்னொன்று சுட்டுன்ட்டுருக்கேன் நான். இப்போ என்ன பண்ணலான்னு, இந்த மேலே இருக்கல கொஞ்சம் ஆறினோடனே இந்த தோலியை மட்டும் அப்படி எடுத்தோன்னா அழகாக வந்துடும். இது மாதிரி இல்பச்சட்டியில் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு பெருங்காயம் நல்லா பொரிச்சிக்கலாம்.
இது வந்து இது மாதிரி உரித்து எடுத்துன்ட்டேன். இது ஒரு பக்கம் ஆறின்னு இருக்கு. நேரமாக எடுத்து இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வச்சுருக்கேன்னா நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், புளி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு இந்த வாணலியில் ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இந்த கத்திரிக்காய் சுட்டு வச்சோம் இல்லையா, இதில் இந்த வெல்லத்தை இதை வந்து மிக்சியில் போட்டுருக்கேன். இதை ஆறி எடுத்தது, இந்த தோலியெல்லாம் எடுத்தது, இதை அதை போட்டுன்ட்டேன். இந்த வெல்லத்தை இதில் போட்டுன்றேன் அரைக்கிறதுல. ஒரு வதங்கட்டும். இந்த வதங்கின்னு இருக்கு இல்லையா, இந்த புளியெல்லாம் வந்து அரைக்கிறது நல்லா இருக்கும். அதனால் அதிலே போட்டுட்டாச்சு. தேவை அதில் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் அரைக்கும் போது டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அதை போகிறோம், வதங்கினது போகிறோம், ரொம்ப வதங்கணுங்கிறல. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் இன்னும், அதையும் போட்டுடலாம். போகிறோம், ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் போட்டுண்டாச்சு. இதுலேயே வந்து இந்த பெருங்காயம் மிளகா வத்தலையும் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் உளுத்தம்பருப்பை போட்டு நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு இறக்கிடலாம். மிளகு இருந்தால் பரவாயில்ல, அது அப்புறம் அந்த உளுத்தம்பருப்போடு அரைஞ்சிக்கும். இன்னும் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நான் அதில் கொஞ்சமாக தான் போட்டு வதக்கியிருக்கேன், அதனால் இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இன்னும் கொஞ்சம். இதை நான் வந்து அரைச்சிட்டேன், ஒரு சுற்று சுற்றிட்டேன். இப்போ வந்து இந்த உளுத்தம்பருப்பு இந்த இதெல்லாம் மிளகெல்லாம் இருக்கு இல்லையா, இதை போட்டு ஒரு சுற்றி சுற்றிடலாம். ஒரு சுற்றி சுற்றிட்டா போகிறோம். நான் தண்ணியெல்லாம் விட்டு அரைக்கல, இந்த கத்திரிக்காயில் இருக்கிற அந்த ஈரப்பசை தான். இதை நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். உளுத்தம்பருப்பை போட்டு அரைச்சாச்சு. கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கடுகும் பொரிஞ்செடுத்து இதை போட்டுட்டுலாம். பெருங்காயப்பொடி போட்டுக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். நம்ம கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம், இது ஒரு வாசனை ஒரு நல்லாயிருக்கும். துவையல் ரெடி ஆகிடுத்து. வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
தொகையல் ரெடி ஆகிடுத்து. தொகையல் சாத்து தொட்டுக்கிறதுக்கு நான் அப்பளம் சுட்டு வச்சுருக்கேன். நல்ல காம்பினேஷன், ரொம்ப ஜோராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மாதிரி நல்லா அப்படி பிசைஞ்சுண்டு அப்பளத்தை போட்டுண்டு இப்படி சாப்பிட்டா ஜோராக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. நல்ல ஜெரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு சுவிட் வைப்ஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.